டேய் என்னடா அவன் கையில பொறி கிரிமா எடுத்துன்னு ஓடிங்கிறான், நம்ம ரெண்டு பேரும் கம்முன்னு நந்து வந்துனுங்கிறான்.
யோ நாளைக்கு ஆயுத பூஜையா?
நேற்று ஐதா பூஜா.
ஆயுத பூஜையா? யோ அது ஆயுத பூஜையா அரை மினிட்ல வா போலாம்.
டேய் நிறுத்துடா, அது ஏதோ ஒரு பூஜை, அந்த பூஜையை நான் பண்ணி ஆகணும்டா இப்போ, இல்லைன்னா என் கட்டை வேகாதுடா.
ஏன்? யோ நானும் பாத்துட்டு இருக்கிறேன் அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் எல்லாரும் என் கட்டை வேகாதுற என் கட்டை வேகாதுறான்னு சொல்லினே இருக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்குது எறும்பு சதையும் தானேயா?
தக்காளி கரெக்டா சொல்லிட்டானே.
யோ அங்க என்ன முணுமுக்குற? இப்பெல்லாம் ஒரு சுவிட்ச் போட்டா போதும் கை சாம்பல் வரும். உனக்கெல்லாம் நெத்தி போட்ட சாம்பல் தான் வரும். ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா வியாதியும் வாங்கிட்டு தான் இருக்குது. வாயா போலாம்.
என்ன இன்னைக்கு இப்படி பேசுறான்? ஏய் நான் தான் மூத்தவன், இன்னைக்கு ஆயிரம் இருந்தாலும் சரி இன்னைக்கு ஆயுத பூஜை வசூல போட்டே ஆவரும்.
எப்படியோ அசிங்க பத்திரம்னு நினைச்சிட்டா சாகல்ல பன்னீர் ஊத்துனா பன்னீர் வாசனை அடிக்கும், சாகட வாசனை அடிக்கும்.
ஆமா ஆமா வா.
யா சொம்பே, ரெண்டு பேர் போனா எப்படி காசு தருவாங்க? அங்க இருக்கிற பாரு முனியாண்டி, அவனை கூட்டு போவான்.
எதுக்கிட்ட அவன் கூப்பிட்டுக்கின்னு அவன் ஒரு வசூல் பாதி கேட்போம்.
யோ அவங்க நம்ம ஏமாத்தின அடிப்பாங்கயா, நம்மளுக்கு வலிக்கும்ல. அவன் நல்லா பல்காகிற ஆளு.
அதுவும் கரெக்ட் தான்டா தக்காளியா, கை குடுறா எடுத்துக்கிறா.
வா போலாம்.
டேய் முனியாண்டி என்ன இங்க உக்காந்துக்கிறீனியா?
ஐயோ இவனுங்களா நம்ம வீட்டில் வேறு ஏழரை இருக்குது, இவனுங்க வேறு ஏழரை கூட்டானு வந்து. ஏங்கடா
முனியாண்டியா ஒன்றும் இல்லை, உனக்கு காசு கொடுக்கலான்னு வந்தான்.
காசா இருக்க? குடு குடு குடு.
இப்படி ஓடி வரான் பாரு, அடி வாங்க அத்தனை பொறுத்துமா இவங்க தான் இருக்குது. வேணா ஜூம் பண்ணி பாரு.
அவன் ஏற்கனவே ஜூம் பண்ண மாதிரி தான் இருக்கிறான், இன்னும் என்னத்த அவனை போய் ஜூம் பண்ணி பாக்குறதியா?
ஏய் என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? என்ன காசு தர மாட்டீங்களா?
காசு தரமாட்டனா? யார் சொன்னது அப்படியா? இப்ப வசூல் பண்ணி உனக்கு தரமாட்டேன்ப்பா காசை.
யோ பேபி, அந்த நாட்டம்மா வேலைலாம் நீ நல்லா பாப்ப. நோட்டு பின்னுவாங்க காசு எங்க?
எப்படி கோத்து கொடுத்து பாரு இந்த தக்காளி. டேய் தக்காளி அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நைட்டு துணி துவைக்கும் போது காசையும் கூட வச்சு துவைச்சிட்டேன், அப்படியே நாளா கிஞ்சி போச்சு. இப்பதான் தச்சு காய போட்டு வந்துக்கிறேன்.
ஏன்டா நீங்க வச்சுக்கிறீங்க? நோட்டு பண்ண என் பேத்தி வந்து என் பேத்தி வாங்கி தரேன் நானு.
ஏய் உன் பேர் முன்னாடினே வச்சிருக்க கூடாது, முட்டாள்னு வச்சுக்கிறோம். யாருன்னா காசை போய் தச்சு காய போடுவாங்களா? நீயும் அவன் சொல்றதை நம்புற? யோ உன் காட்டுல மழை பெய்யுது, உருட்டு உருட்டு.
ம்
தாத்தா வா வீட்டுக்கு போலாம். இந்த திட்டு பசங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
தக்காளி போடுறா, சின்ன குழந்தைங்க கூட இந்த பேபியை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்குதே.
அட அட பே பையன், அதை போய் பெருமையா சொல்றேன், அது உன்னை கழுவி கழுவி ஊத்துதா.
பெரியவங்கள அப்படிலாம் பேசாதம்மா, நோட்டு பேனா கொடு.
தக்காளி பாத்தியா, காசு கொடுக்காமயே நோட்டு பேனா வர வச்சுட்டேன் பாத்தியா. இது தாண்டா ஆயுத பூஜை வசூலு. வாடா.
இந்த கேங்லயே படிச்சவன் நான் தான். நான் எப்படி வசூல் பண்றேன் பாரு. அம்மா வசூலே. டேய் யாரா நீ? யாருக்கு யாரு அம்மா?
டேய் தக்காளி இப்படியா கேக்குறதையா? சும்மா சா இதுவா சாப்பிட்டா கேட்கணும்.
ஏ நாத்தங்க மூஞ்சி, அது மூஞ்சி பாரு, அது மூஞ்சி பாரு, காசு கொடுக்குற மாதிரி ஆகுது.
இப்ப பாடுறா எப்படி வசூல் பண்றேன்னு. ஒரு பணிவு இருக்கணும், ஒரு கனிவு இருக்கணும் வசூல்ல. நீ ஏமா யாருமா வீட்டுல அப்படின்னாக்கா போட்டுருவாங்களா உனக்கு? இப்ப படுறா தக்காளி ஏமா.
சீ பிச்சையா, நான் எச்ச கையில காக்கா கூட ஓட்ட மாட்டேன். கையை நக்கிட்டு தான் காக்கா ஓட்டுவேன். நான் பிச்சை போடணும், நீங்க
பல்ப் வாங்குவியா நீ? இது காசு கொடுக்குற மாதிரி தெரியல. இப்ப பாரு, ஏமா வேஸ்ட் இருந்தா என்ன போடுமா?
ஏண்டா காசு கேட்டா வேஸ்டா கேட்டு கிடக்குற?
யோ, அது என்னாச்சு கைலாங்கல்ல போட்டு காசு வாங்கி நம்ம ஆயுத பூஜை கொண்டாடலாம்யா.
வேஸ்டா? ரொம்ப நாளா உள்ள ஒண்ணு வேஸ்டா தான் கிடக்குது, இப்ப வரும் பாரு. ஏ வாயா.
ஏ தக்காளி, நீ வேஸ்ட் பொருள் இருந்தா கொடுன்னு கேட்ட, வேஸ்ட் பொருள் அவங்க எத்தான் தானே போனா அது வரும்ன்றாங்க.
ஆ தெரியலையே,
ஏன் உன்னை கூப்பிடுறாங்க, வாயா வெளியே.
எங்க அண்ணா மரியாதை கூப்பிடுறா? வாங்க வாங்க.
இதுவா வேஸ்ட்? பாக்க கோஸ்ட் மாதிரி இருக்குது. யோ, உன் pondatti கழுவி கழுவி ஊட்டுது, நீ மட்டும் சிரிச்சிட்டு இருக்க.
இதெல்லாம் சும்மா பெட்ரூம்ல வச்சு கழுவி கழுவி கூவாறு மாதிரி ஊத்துவா. நான் குடிச்சிருவேன், அப்படி தொடச்சிக்குவேன். என்னைய கூட்டிங்க, என்னைய கூட்டாங்க.
எங்க வீட்டுல இதான் வேஸ்ட், அஞ்சு வருஷமா வேஸ்டா தான் கிடக்குது, வேணா இட்டு போங்க.
இவன் கூட்டின்னு போனா குடுக்குறவன் கூட கொடுக்க மாட்டான். சிச்சினே இருக்கிறான் பாரு, சிச்ச வாயன். எப்படி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கா, இன்னும் சிரிச்சிட்டு இருக்க. பே பேபி, வேற ஓடே இல்லையா? ஏ பேபி, இந்த குட்டி வந்தே கரெக்டா தான் சொல்லுது. வேற வீட்டுக்கு போயிடலாமா?
டேய் என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? இந்த ஆள் கூட்டு போறீங்களா இல்லையா?
இந்தாக்கா பங்கு அதிகமாயிடும். வேணாம் வேணாம் பேபி, போலாம் வா.
முனியாண்டி, நீ எப்படி சொல்லலாம்? நான் தான் சொல்லணும், நான் தான் மூத்தவன். ஏமா அந்த வேஸ்ட் பீஸ் எங்களுக்கு வேணாம்.
வேணாவா? தூங்கி இந்த ஏய் புட்டு வெறுப்ப ஏத்துங்க உங்களை.
டேய் டேய் டேய், போய் ஓடி வந்துருக்கடா.
சே, சும்மா பாருங்க, ஒண்ணு வாங்க மாட்டேன். ஒன்னாசை எனக்கு தான் பாவம் வந்து சேரும். தூங்க போறா வந்து கை கால் அம்மி கொடு. தூங்கும் போது வந்து சோறாக்கி வை, சேர்ந்து சாப்பிடுவேன்.
டேய் ஓடாத, நில்லுங்கடா, காசு கொடுங்கடா.
என்னதே உன் காசு கொடுக்கணுமா? அப்படியே ஒண்ணு ஒட்டன்னு வச்சுக்கோ, அவள்தான் உனக்கு.
டேய், நீ அவனை விட போறியா? அவன் மூச்சு விட்டாலே உங்க குடும்பத்துல காக்காக்கு மூணு கை சோறு வச்சிருவாங்க.
என்னடா சொன்ன?
நீ செத்துருவேன்னு சொன்னடா சுருக்கமா.
செத்துருவனா? முனியா, கடையில வசூல் பண்ணி தரேன் வா.
கண்டிப்பா காசு கொடுத்துருக்கீங்கள? அங்க உட்காந்தா உட்காந்துருப்பல, என்ன வான்னு கூட்டிட்டு வந்தீங்களா?
தந்துடுறேன் தந்துடுறேன் ஆகட்டும். தக்காளி வேற என்ன பயன்படுத்திட்டு இருக்கிறான், என்ன பண்றது? வாடா வாடா, வசூலுக்கு வாடா போலாம். தக்காளி. ம்
ஏமா வசூலே.
டேய், நீ அந்த திருட்டு பையன் தானே? போன வாட்டி கடைக்கு வந்து சோம்பு அப்படி டப்பா திருடு போனவன் தானே நீ? இருடா, போலீஸுக்கு கால் பண்றேன். இங்கே இருடா. உன்னை இன்னைக்கு நான் போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம விட மாட்டேன்.
யோ பேபி, உன் கூட வந்தா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன் போலியே. இந்த புடி, உன் வசூலும் வேணா, உன் நோட்டும் வேணாம். ஜூட்.
ஏமா, அவனை பத்திலாம் எனக்கு தெரியாதுமா. சோம்பு அப்படி டப்பா திருடி வந்தாலும் எனக்கு தெரியாது. அவன் ஏதோ திடீர்னு கூட வரான்னா சரின்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டான். வேற ஒண்ணும் இல்லை, நாங்க ஆயுத பூஜை கும்பிடணும், அதுக்காக வசூலுக்காக வந்துக்கிறோம்.
ஆயுத பூஜையா? நீ கும்பிட்டுட்டு போ. நீ கும்பிட நான் எதுக்கு அவ காசு தரணும்? இங்க வசூல் வசூல் ஆளுக்கு நோட்டை தூக்கின்னு வந்துடுறீங்க. இங்கன்னா பணம் கொட்டியா வச்சுக்குதே.
இந்த மாதிரி நாலு பேருக்கு நல்லது நடக்கணும் நாங்க போடுற பூஜையால. இப்போ உன் கடையில வசூல் பண்றோம், உனக்கு நல்லது. வீடு வீடா வசூல் பண்றோம், அந்த வீட்டுங்களுக்கு நல்லது. இப்படி இந்த பூஜை போட்டாதான் உங்களுக்கு நல்லது.
எது நாலு பேருக்கு நல்லது? நீ உன் கூட இருக்கிற இந்த நாலு பேருக்கு நல்லதா? அதுக்கு என்கிட்ட வசூல் பண்ண வந்துட்டியா?
காசு இருந்தா குடி, கொடுக்காத என்ன மிட்டாய் என்ன?
இது மிட்டாய் தரணுமா? இதுக்குதான் சின்ன பசங்களை கூட கூட்டின்னு வரக்கூடாதுன்றது. நான் பணத்துக்கு எதிர்பார்க்கறேன், இது என்ன மிட்டாய் எதிர்பார்க்குதா? ஏமா சாமி விஷயமா கொடுக்க போறியா இல்லையா? சாமி விஷயத்துல விளையாடக்கூடாது.
ஆமா, நீ என்ன சாமி கும்பிட போற?
என்ன சாமின்னு கேக்குறாங்க. நம்ம என்ன சாமி சொல்றது? நமக்கு தெரிஞ்ச ஒரே சாமி. ஆமாமா, முனீஸ்வரனுக்கு பூஜை போட போறேன்.
ஆயுத பூஜைக்கு சரஸ்வதிக்கு தான் பூஜை போடுவாங்க, நீ முனேஸ்வரனுக்கு போட போறியா? இதுலயே தெரியல நீ ஒரு ஃப்ராடுன்னு. நோட்டு தூணு ஓடி போயிடியா, இல்ல போலீஸ்ல புடிச்சு குத்துறேன், ஜாகிரதையா இரு.
ஐயோ, நம்மளே வாய் குத்து மாட்டிக்கணுமே, நம்மளே போலீஸ்ல பூச்சி கொடுக்குறது. ஆமா, ஓடியா ஓடியா ஓடியா, சீக்கிரமா ஓடியா ஓடியா. சும்மா சின்ன வெங்காயம் எங்க போனாலும் தடி தூக்கின்னு விரட்டுறாங்க, போலீஸ்ன்னு விரட்டுறாங்க. இப்ப என்ன பண்றது?
யோ, அங்க ஒரு ஆயா உட்கார்ந்துட்டு இருக்கு, அதுகிட்ட கேளியா.
யாரு இவனுங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிறானுங்க?
பாட்டியம்மா வணக்கம், ஆயுத பூஜை கும்பிட போறோம், எதனா நன்கொடை இருந்தா கொடுங்களா.
இது நாய் கடிச்சிருச்சு, அதுக்கு தான் ஓடியாந்தீங்களா?
சின்ன வெங்காயம் நம்ம ஒண்ணு சொல்றோம், அது ஒண்ணு சொல்லுது, இதை கேட்க மாட்டியா நீ?
பாட்டி நான் கூட.
நாய் கடிச்சிச்சுன்னா போய் ஊசி போடுங்க, ஏன் வந்து ஏன் கிட்ட நிற்கிறீங்க?
ஆஹ் உன்னை பார்த்தா நாய் ஊசி போடுற டாக்டர் மாதிரி இருக்குது, அதனால வந்து நிக்கிறோம்.
பேபி வசூல் பண்ணி காசு தர சொன்னது தேராது போல்தே.
நீ எப்ப என் கூட சேர்ந்தியா எதுவுமே தேராது. இந்த பேபியை யாருன்னு நினைச்ச நீ? தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கிறவன். இப்ப பாரு ஆயா கிட்ட எப்படி கறக்கிற பாரு. சின்ன வெங்காயம் இத பிடி. ஆயா இங்க பாரு, ஆயுத பூஜை கும்பிடணும், சரஸ்வதிக்கு பூஜை போடணும், அதுக்கு நன்கொடையா என்ன குடு.
என்னப்பா அவருக்கு காக்கா வலிப்பா? கம்பி கிம்பி எடுத்து கையில் கொடுங்களேன்.
கம்பி எடுத்து கையில கொடுக்க கூடாது, உன் தலையில போடணும்.
சின்ன வெங்காயம் இப்படி கூடு அந்த நோட்டை. அந்த ஆயாவுக்கு காது கேட்காது போலுக்குது. இப்ப நான் பாரு எப்படி நேக்கா கேக்குறேன் பாரு. இந்த பாரு பாட்டி, இங்க பாரு, இது என்னது?
இது கூட எனக்கு தெரியாதா?
அப்பா ஆயாவுக்கு படிக்க தெரியுது, இது போதும். இப்ப பாரு கதைய. பாட்டி இங்க பாரு,
என்னடா இது ஹிந்தியில் எழுதி காட்டுறீங்க?
யோ, நோட்டு தலையில வச்சிருக்கேன், நேரம் காடியா.
சரஸ்வதி பூஜைக்கு திருப்பதிக்கு போகிறோம், எதுனா ஒரு காணிக்கை கொடுங்க.
படிச்சல நாங்க திருப்பதிக்கு போறோம் ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு, காணிக்கை எதுனா கொடுங்க.
என் கையில் காசு இல்லை, திருப்பதிக்கு வேண்டுதல் இருக்குது, அதை போட்டுரு.
ஓ என்ன இது, ஏதோ பத்து அஞ்சா கொடுத்து அனுப்பிச்சிருன்னு பார்த்தாக்கா ஒரு சவரம் மோதிரத்தை கைட்டு கையில குத்திச்சேன்.
பேபி மோந்திரம் வந்துச்சு, அடமான வச்சு எனக்கு பங்கு கொடுத்துரு.
எனக்கும் பங்கு விடணும், உங்களுக்கு மட்டும் இல்ல.
பாட்டி நாங்க போயிட்டு வரோம். இந்த பாரு, இதை உண்டியெல்லாம் போட மாட்டோம், உனக்கு நாம் போட்டுடுறோம்.
என்ன
நீ சொன்ன மாதிரியே கரெக்டாக உண்டியில போட்டுருங்க.
பாத்தியா, நம்ம என்ன சொல்றோம், அந்த ஆயா என்ன சொல்லுது பேரு. இந்த மாதிரி நாலு ஆயா இருந்தா போதும், ஆயுத பூஜை சிறப்பா கொண்டாடிடலாம்.
என்னம்மா என்ன கொடுத்து அனுப்புனா? என்ன கும்பலா வந்துட்டு போறாங்க?
திருப்பதிக்கு போகிறாங்களாம். என் கூட என்கிட்ட நங்கோட கேட்டாங்க, அதான் மோதிரத்தை கட்டி கொடுத்துட்டேன்.
இருக்கிறது ஒரு மோதிரம் தான், அதையும் கட்டி கொடுத்துரு. லூசு லூசு திட்டு பசங்க போறானுங்க போல.
ஓடியா ஓடியா ஓடி ஓடியா
புடி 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 மாமா மாமா புடிமா அவன ராணி ராணி அவன மடக்கு மடக்கு மடக்குமா புடிமா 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 போடுமா ரெண்டு.
ஓடியா ஓடியா.
என்னாச்சுக்கா?
அம்மா பாட்டி கையில இந்த மோதிரத்தை கைட்டு வந்த மாதிரி திருட்டு பசங்க.
ஏமா நாங்களா கைட்டு வந்தோம், அதுவே கைட்டு கையில குத்துது.
குடுக்குண்டா குடுக்கா வசூல் பண்ண சொல்லி திருட்டு வேலை இறங்கிட்டீங்களா? ஆயுத பூஜைன்றது சம்பாதிச்ச காசுல கும்பிடணும், அதுக்குதான் அதுக்கு ஒரு மரியாதையே இருக்குது. நீங்க திருடி கும்பிடக்கூடாது.
ராணி என்ன அவனுகிட்ட பேசிட்டு இருக்கிற? அடிச்சு மோதிரத்தை வாங்க.
வாங்க குடுங்கடா, குடுங்க மரத்தை,
நோட்டம் வேணாம், நோட்டமா வேணாம்.
இது போல comedy வீடியோ பார்க்கலாம். தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம
ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம்.
எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் ஒரு மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்கள் யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லலை. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் எங்கிட்ட சொல்லாமல் போயிட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கத்தால நாங்கள் சொன்னோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்
தக்காளி சேனல்.
ப்ரோ. இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.